இன்றைய சினிமா பஜாரில் தளபதி மணிரத்னம் ரஜினி ரசிகர்களுக்கு மகாபாரதக் கதையை எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல மாறுபட்ட படத்தை கொடுத்திருக்கிறார். வழக்கமான ரஜினி படங்களிலிருந்து மாறுபட்ட படம் என்று உறுதியாக கூற முடியும். ஸ்டைல், வேகமான வசன உச்சரிப்பு, சுறுசுறுப்பான உடல் மொழி என வழக்கமான ரஜினியை இதில் பார்க்க முடியாது. இந்த படத்தின் மொத்த வசனங்களையும் நாற்பது பக்க நோட்புக்கில் எழுதி முடித்து விடலாம். அப்படியும் நாலு பக்கம் மீதம் இருக்கும். மணிரத்னம் பொதுவாக பஞ்ச் டைலாக் எழுதுபவர் இல்லை. இந்த படத்தில் பல இடங்களில் வசனங்கள் நன்றாக இருக்கும். இன்றும் தொற்றா பார்க்கலாம் என்று கிட்டியிடம் கூறும் வசனம் பலரிடையே பிரபலம். மாஸ் என்று கூறப்படும் மிரட்டலான காட்சி இது. இந்த காட்சியை ரஜினியைத் தவிர எவர் செய்து இருந்தாலும் அது மிகை நடிப்பாகவோ அல்லது சாதாரணமான காட்சியாகவோ மாறியிருக்கும். இதுபோல நினைவு வைத்து அனைவரும் கூறும் காட்சியாக வந்து இருக்காது. இது சூர்யா சார் உரசாதீங்க வசனம் எந்த மனநிலையில் வைத்திருப்பார்? இது பஞ்ச் வசனம் போலவும் இல்லை. இதை வேறு யார் கூறியிருந்தாலும் காலம் கடந்தும் பலருக்கு நினைவில் இருக்க வாய்ப்பே இல்லை. அரவிந்தசாமிக்கு இந்த படம் நடித்த போது இருபது வயதுதான் ஆகியிருந்தது என்று சமீபத்திய விகடன் பேட்டியில் கூறியிருந்தார். நான் கூட டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேல் இருக்கும் என்று நினைத்தேன். கலெக்டர் கதாபாத்திரத்திற்கு மிக பொருத்தமாக இருந்தார் ரஜினி. தங்கள் தரப்பு நியாயத்தை நீட்டி முழக்கி கூறியதும் இறுதியாக பேசி முடிச்சுட்டீங்களா என்று கேட்பார். இந்த ஒரு பதிலில் அவர்கள் அவ்வளவு பேசியதை ஒன்றுமில்லாமல் ஆக்கியதையும் இனி பேசுவது பயனில்லை என்றும் உணர்த்தியிருக்கும். ரஜினியை சிறையிலிருந்து விடுவிக்கும் போது ஏன் தேவா இரண்டே வார்த்தையில் முடித்து விடுவார். மம்மூட்டி ஆஸ்பத்திரியில் அடிபட்டு கிடக்கும் ஆளை பார்க்க வரும்போது எத்தனை பேர்? ஒரு ஆள். யாரு? சூர்யா. அவ்வளவுதான் வசனம். ஆடியன்ஸ் காட்சியை உள்வாங்கிக் கொள்வார்கள். வில்லன் அம்ரிஷ் பூரி ரஜினியிடம் பேசும்போது அவன் கூட இருந்தால் அழிஞ்சு சாவ, உன் கூட வாழறதை விட தேவா கூட சாவது மேல், நல்லா இரு. மம்முட்டி அரவிந்தசாமியிடம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? எல்லாத்தையும் நிறுத்தணும். முடியாது. கலிவரதன் மம்முட்டியிடம் வயசாகுதில்ல, சாவுக்காக காத்துட்டு இருக்கிறேன். யார் சாவுக்கு என்று கூற ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கிறது. இதெல்லாம் சிறிய வசனங்கள் என்றாலும் எளிதில் நினைவில் இருக்கும் வசனங்களாக இருக்கிறது. தளபதி படத்தை பற்றி அப்போது இருந்து தற்போது வரை தொடரும் ஒரு பேச்சு. படத்திற்கு இரண்டு முடிவு. தமிழில் மம்முட்டி இறந்து விடுவார், மலையாளத்தில் ரஜினி இறந்து விடுவார் என்பது. ஆனால் மணிரத்னம் அப்படி எதுவும் இல்லை என்று கூறிவிட்டார். இதில் மம்முட்டி எப்படி ரஜினியை உடனே தன் தளபதியாக்கிக் கொள்கிறார் என்பதுதான் புரியவில்லை. இதற்குச் சரியான காரணம் எதுவும் இருப்பதாகவும் தெரியவில்லை. ஏற்கனவே பழைய ஆட்கள் பலர் இருக்க உடனே எப்படி இவர் நம்பிக்கைக்குரிய நபரானார் என்பது எனக்கு இருக்கும் சந்தேகம். ஸ்ரீவித்யா சிறுவயதில் எப்படி கர்ப்பமானார், அதற்கு காரணம் யார் என்பதை மக்களே ஊகித்துக் கொள்ளட்டும் என விட்டுவிட்டார்களா? ilayaraja என்ன ஒரு அற்புதமான பாடல்கள் மற்றும் பின்னணி இசை. வரைமுறை இல்லாமல் அசத்தல் இசை கொடுத்திருக்கிறார். பின்னணி இசையை கேட்டாலே காட்சியை கூற முடியும். அந்த அளவிற்கு பின்னணி இசை அனைவர் மனதிலும் இருக்கும். இதற்கு யாருடைய ரசிகராகவும் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. பாடலின் இசை கேட்டு கண் கலங்கியது என்றால் அது சின்ன தாயவள் பாடலில் வரும் வயலின் இசைதான். முதன் முதலாக மம்முட்டி ரஜினியை ஒரு பாலத்தில் மழை பெய்து கொண்டிருக்கும் நேரத்தில் மிரட்டும் போது வரும் பின்னணி இசை பிரம்மாண்டம். அதாவது அந்த காட்சியை அடிதடி இல்லாமலேயே ஒரு படி மேலும் மிரட்டலாக கொண்டு வர உதவியிருப்பது பின்னணி இசைதான். காலத்தால் அழியாத பல பாடல்களை பின்னணி இசையை கொடுத்த மணிரத்னம் இளையராஜா கூட்டணிக்கு இதுவே கடைசி படமானது. ரோஜா படத்தில் ரகுமான் அமைந்தது யதேச்சையானது என்று கூறியிருக்கிறார். ஆனால் நம்பத்தான் முடியலை. சந்தோஷ் சிவன் ஒளிப்பதிவு சின்னத்தாயவள் இரண்டாவது பாடல் கோவிலில் வரும் காட்சிகள் படமாக்கப்பட்ட விதம் மிகச் சிறப்பாக இருக்கும். சந்தோஷ் சிவன் முதன்முறையாக மணிரத்னம் அவர்களுடன் இணைந்த படம். பலரும் இதற்கு பி சி ஸ்ரீராம் தான் ஒளிப்பதிவு என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒளிப்பதிவாளர் யாராக இருந்தாலும் மணிரத்னம் தன்னுடைய தனித்தன்மையை காட்சிகளில் கொண்டு வந்து விடுகிறார். படத்தை பார்த்தாலே இது மணிரத்னம் படம் என்று அனைவரும் கூறும்படி காட்சியமைப்புகள் இருக்கும். சந்தோஷ் சிவன் ஒளிப்பதிவு தளபதி படத்தை எங்கேயோ கொண்டு சென்றிருக்கிறது. எத்தனை அழகான காட்சிகள், மறக்க முடியுமா? ஷோபனா அரவிந்தசாமியை திருமணம் செய்ய வேண்டியதாக ரஜினியிடம் கூறியதும் கடுப்பாகி திட்டி அனுப்பிய பிறகு மனசு கேட்காமல் திரும்பி பார்க்கும் காட்சி காதலித்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த காட்சியின் வலி புரியும். இதேபோல இறுதியில் அரவிந்தசாமியை காண வரும் ரஜினி ஷோபனாவை பார்த்து நல்லா இருக்கியா என்று கேட்பதும் அதற்கு ஷோபனா பதில்களும் ரசனையான காட்சிகள். அங்கு இளையராஜாவின் பீஜியம். பானுபிரியா மம்முட்டியிடம் உங்கள் ஆட்கள் என்னிடம் பணம் கொடுக்கும் வரும் போது தவறாக நடக்கிறார்கள், நாங்கள் ஊருக்கே போகிறோம் என்று கூறுவார். அந்த காட்சியில் மம்முட்டியின் நடிப்பு உடனடி ஆத்திரம் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கும். அவரது உடல் மொழி நடிப்பு என்று சொல்லவே முடியாதபடிக்கு உணர்ச்சி பிழம்பாக இருக்கும். இந்த காட்சி மட்டுமல்ல, ரஜினி அரவிந்தசாமி அண்ணன் என்று தெரிந்ததும் ஒரு அதிர்ச்சியை வெளிப்படுத்தியிருப்பார். அதுவும் இதே போல மம்முட்டி மலையாளத்தில் மெகாஸ்டார், ரஜினி தமிழில் மிகப்பெரிய நடிகர் சூப்பர் ஸ்டார். இருவரையும் இணைத்து சமமான அந்தஸ்தில் யார் நடிப்பு சிறந்தது என்ற கேள்விக்கே இடம் தராமல் இருவரையும் மிகச் சரியாக பயன்படுத்தியிருக்கும் இயக்குனரின் திறமை பாராட்டுக்குரியது. மீண்டும் ஒரு சினிமா பார்வையில் சந்திப்போம். அப்படியே நம்முடைய AFRIN RAMNAD BAZAR யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.